புனர்நிர்மாணம் பண்றது, விரிவாக்கம் பண்றது அப்படிங்கிறது வேற, புதிதாக கெட்டுறது அப்படிங்கிறது வேற. அதனால கோவில்கள் எல்லாம் காலாகாலத்துக்கும் இருந்தது. குப்தர்களானாலும் சரி, விஜயநகர ராஜா அதை எடுத்து கட்டினாங்க, பெருசா கட்டினாங்க, விரிவாக்கம் பண்ணாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா அது சரியா இருக்கும். பத்ரி சேஷாத்ரி அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு பேசுன மாதிரி தெரியல. அதனால குப்தர்கள் ஆட்சி எவ்வளவு தலை சிறந்ததா இருந்திருக்குங்கிறதுக்கு இதுவும் ஒரு இது. அப்படிப்பட்ட ஆட்சியை உருவாக்கினவர் இந்த அர்த்த சாஸ்திரம் எழுதின சாணக்கியர். அதனால சாணக்கியர் எப்படி நம்ம விவேகானந்தருக்கு, வீர சிவாஜிக்கு எல்லாம் நன்றி உடையவர்களாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நாம சாணக்கியருக்கு நன்றி உடையவர்களாக இருக்கிறோமான்னா கிடையாது. ஆனா சாணக்கியருக்கும் நாம நன்றியுடையவர்களாக இருக்க கடமைப்பட்டவர்கள். இல்லைன்னா வெள்ளைக்கார ஆட்சி, வெளிநாட்டுக்கார ஆட்சி அன்னைக்கே வந்திருக்கும். அது ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு ஒத்தி போட்டவர் வந்து சாணக்கியர்.